மக்களே, நாம் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ நம்ம வீட்டு தோட்டம். அதாவது இப்போது இங்கே பறிச்சிட்டு இருக்கிறத பாருங்கள், காய் அற்புதமாக காய்ச்சிருக்குதுங்க. இது கிட்னி பீன்ஸு, கிட்னி அவரையோன்னு சொல்கிறாங்க. ஒரு அற்புதமான விளைச்சல், அருமையாக விளைஞ்சிருக்குது. நிறைய காய் பிடிச்சிருக்குது, அருமையாக. அதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. அதாவது ஒரு பிரியாணிக்கெல்லாம் போட்டின்னு வச்சுக்குவேன், பிரியாணிக்கெல்லாம் அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி இது மாதிரி நீங்களும் விளைய வச்சுருந்தா இது மாதிரி இந்த காய் கிட்னி பீன்ஸா கிட்னி அவரையா இல்லை இதுக்கு வேறு பேர் இருக்கா அப்படின்ட்டு கொஞ்சம் சொல்லுங்கள். இதனுடைய பருப்பு, அதாவது உள்ளே இருக்கிற கொட்டை வந்து நான் பின்னாடி வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து எல்லாமே எல்லா காயும் நம்ம தோட்டத்தில் நமக்கு தேவையான காய், பூசணிக்காய், வெண்டைக்காய், அப்புறம் ஊராவரைக்காய், அவரைக்காய், பாருங்கள் பூசணி இது, அப்புறம் கொத்தவரங்காய், பீக்கங்காய், இப்படி பல வகையான காய்கள் நம்ம இந்த பாருங்கள். இதெல்லாம் மிளகாய், நம்மக்கிட்டே மிளகாயும் இருக்குது, தக்காளி இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது. அதே மாதிரி வாழைக்காய், ஏதாவது மொந்தம் வாழை, தேனு வாழை, இது மாதிரி வெண்டைச்செடி, இப்படி இந்த ஐவானை, அதாவது பிள்ளைங்களுக்கு விரலுக்கெல்லாம் அரைச்சி வச்சுக்குவாங்க, அற்புதமாக செவக்கும் நம்ம ஐவானி தழை. இது வந்து விளக்கு போடுற தழை, அதாவது பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க. இது கனகாம்பரம். இப்படி பல வகையான பூக்களும் பல வகையான காய்களும் நம்ம தோட்டத்தில் பாருங்கள். புளிச்சக்கீரை இதெல்லாம் அற்புதமாக இருக்குதுங்க. அந்த புளிச்சக்கீரைலாம் நம்ம சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்குது. இதில் நாங்கள் இதில் இப்போ இது ஸ்பெஷாலிட்டி என்னான்னு பார்த்திங்கன்னா, நம்ம உரம் போடுறதில்ல. இது வந்து அது சக்கரவள்ளி கிழங்கு செடி, இது முட்டைக்கோசு, இப்படி பல வகையான காய்கள் நம்ம தோட்டத்தில் விளைய வைக்கிறோம். ஒவ்வொரு காய்க்குமே நம்ம இந்த உரம் யூரியா எப்பயுமே வைக்கிறது இல்லைங்க. இயற்கையான உரங்கள் இருந்தால் போடுவோம், நம்மளுடைய மாட்டு சாணம் போடுவோம். இது வந்து கொளிஞ்சி பழம் இந்த வருஷம்தான் பிடிச்சிருக்குது, சின்ன செடியாக தான் இருக்குது. நல்லா காய் பெரிய காய் ஆகிட்டு இருக்குதுங்க, இன்னும் பழுக்கலை. அதாவது நான் ஆள் உயரம் தான் இருக்குது, நிறைய காய் பிடிச்சிருக்குது இந்த வருஷம்தான். ஆனால் நல்லா கொட்டி போச்சு நிறையா. இப்படி ஒவ்வொரு வகையான காய்களும் ஒவ்வொரு வகையான செடியும் அவங்கவுங்க வீட்டு பக்கத்தில் எவ்வளோ இடம் இருந்தாலும், கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட அந்த இடத்துல வச்சு வளர்த்தும் போது நமக்கு தேவையான காய்களெல்லாம் நாமளே வளர்த்தி நம்மளே அதை வந்து சாப்பிட்லாம். இது வந்து பப்ளி மாஸ், அதாவது பொம்படி மாஸ் இல்லை பப்ளி மாஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நல்லா பெரிய காய், பார்க்குறதுக்கு நல்லா பெருசு பெருசாக வரும். திங்கிறதுக்கு 2-3 விதமான டேஸ்ட் வரும். புளிப்பு, காரம், இனிப்புன்ற மாதிரி இது எல்லா டேஸ்ட்டும் வரும். அதாவது கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு, இது 3 டேஸ்ட்டையும் அதில் வரும். ஒரு அற்புதமாக இருக்குங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், சர்க்கரைக்கெலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நாங்கள் அப்பப்போ பழுக்க பழுக்க அதை ஒன்று ஒன்றா பறித்து சாப்பிட்டுட்ருப்போம். பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கொடுப்போம். அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுபோல் உங்கள் தோட்டத்துலேயும் இந்த மாதிரி வாழை, தேங்காய், தென்னை இந்த மாதிரி எல்லா வகையான காய்களும் நீங்களே வைக்கலாம். பாருங்கள், இந்த கிட்னி அவரை இது பாருங்கள், ஒழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? என்னுடைய பருப்பு பாருங்கள், அற்புதமாக இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா கிட்னி எப்படி வந்து வாரி வாரியாக நமக்கு தெரியுமோ அதனுடைய தோற்றம், அதுபோல் இதுவும் தெரியுதுங்க. உண்மையாலுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இதுபோல் அனுபவங்கள் இருந்தால் உங்கள் காட்டிலையும் வச்சுருந்தா கொஞ்சம் எங்களுக்கு கமாண்டில் தெரிவிங்க. அனைத்து உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம்.